Hello friends, welcome to Saadiah Samayal. இன்றைக்கி நம்ம சாடியா சமையலில் ரொம்ப ரொம்ப டேஸ்டியான கோலா மீன் குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. ஒன் கேஜ் கோலா மீன் எடுத்து நாங்கள் க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். இதை செய்யறதுக்கு முன்னாடி சாடியா சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். குழம்பு செய்யறதுக்கு முன்னாடி உப்பு மிளகாய் தூள் போட்டு நம்ம மீனை ஊற வச்சிடலாம். முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். ஹாஃப் டீஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு. இதெல்லாம் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த உப்பு மிளகாய் தூளில் மீன் நல்லா ஊறி இருக்கும், நல்லா டேஸ்டியாக இருக்குங்க. எந்த மீன் எடுத்தாலும் எந்த மீன் குழம்பு வச்சாலுமே இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். எல்லாம் நல்லா கலந்தாச்சு. இப்போ மூடி போட்டு ஒரு மணி நேரம் அப்படியே ஊற விட்டுடலாம். அப்புறம் நம்ம குழம்பு செய்யலாம். ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு. மீன் உப்பு மிளகாய் தூளில் நல்லா ஊறி இருக்குது. இப்போ குழம்பு செய்ய ஆரம்பிச்சிடலாம். பாத்திரம் ஹீட் பண்ணியாச்சு. தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் ஒரு டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் நல்லா வறுப்பட்டதும் அரை கப் அளவுக்கு சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன், சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா ப்ரௌன் கலரில் ஆகிற வரைக்கும் வதக்கி விட்டுக்கோங்க. கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம் சேர்த்து நல்லா வதங்கியிருக்கு. இப்போது ரெண்டு பெரிய வெங்காயம் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்திருக்கேன், இதே சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்துட்டு இந்த வெங்காயத்தோட ஈரத்தன்மையும் பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கியிருக்கு. இந்த ஸ்டேஜில் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போய் நல்லா வதங்கியிருக்கு. ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். நாற்பது கிராம் அளவுக்கு மீன் குழம்பு மசாலா சேர்த்துக்கலாம். ரெண்டும் சேர்த்துட்டு இந்த மிளகாய் தூளோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. காரம் உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கூடவோ குறைச்சிக்கவோ சேர்த்துக்கோங்க. இது நல்லா கலந்து விட்டுக்கலாம். மிளகாய் தூளோட பச்சை வாசனைலாம் போயிடுச்சு. ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி ஊற வச்சு கரைச்சி எடுத்திருந்தேன். இதை சேர்த்துடலாம். இது கலந்து விட்டுக்கலாம். புளி தண்ணி சேர்த்து ஒரு கொதி வரட்டுங்க. ஒரு கொதி வர ஆரம்பிக்கிற நேரத்துக்கு நம்ம தேங்காய் தக்காளி ஊற்றிடலாம். புளி தண்ணி சேர்த்து கொதிக்க ஆரம்பிக்குது. மீடியம் சைஸ் நாலு தக்காளி சின்னதாக ஒரு துண்டு தேங்காய் வச்சு அரைச்சிருக்கேன். இதை சேர்த்துக்கலாம். கலந்து விட்டுக்கலாம். குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு பார்த்து அளவாக சேர்த்துக்கோங்க. நம்ம ஆல்ரெடி மீனில் கூட உப்பு மிளகாய் தூள் போட்டு நம்ம ஊற வச்சுருக்கோம். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டு மூடி போட்டுடலாம். ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி நிமிஷம் இதை கொதிக்க விட்டுடலாம். குழம்பு கொதிக்க ஆரம்பிக்குது. இந்த ஸ்டேஜில் அஞ்சு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. இப்போ மூடி போட்டுடலாம். குழம்பு நல்லா கொதிக்கட்டும். இருபத்தஞ்சி நிமிஷம் ஆயிடுச்சு. குழம்பு நல்லா கொதிச்சிருக்கு. இப்போது உப்பு மிளகாய்த்தூள் போட்டு ஊற வச்சுருந்தேன் கோலா மீனை சேர்த்துடலாம்.
எல்லா மீனும் சேர்த்தாச்சு. லேசாக கலந்து விட்டுக்கலாம். எல்லா மீன் துண்டுகளும் குழம்புல முழுகிற அளவுக்கு கலக்கி விட்டுக்கோங்க. மீன் சேர்த்து ரொம்ப நேரம் கொதிக்க வேணாம், ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சா போதும். இப்போ மூடி போட்டுடலாம். குழம்பு நல்லா கொதிக்குது. நம்ம சேர்த்த கோலா மீன் நல்லா வெந்துருச்சுங்க. கடைசியாக கொத்தமல்லி தூவிக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். லேசாக கலந்து விட்டுக்கோங்க. மீன் உடையாத அளவுக்கு கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, ரொம்ப ரொம்ப டேஸ்டியான கோலா மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ஒயிட் ரைஸ்க்கு ரொம்பவே டேஸ்டியாக இருக்குங்க. கண்டிப்பாக இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மறக்காமல் Saadiah Samayalக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.